Hi friends, welcome to Mettur T S Samayal. இன்றைக்கி நம்ம சுத்து கொழுப்பும் பிஞ்சு சுரக்காயும் வச்சு நம்ம குழம்பு செய்ய போகிறோங்க. இது ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். சுத்து கொழுப்பு வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம குழம்பு செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சுரக்காய் சேர்த்தும் போது நம்மளுக்கு நம்மள உடம்புக்கும் நல்லது. அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுரக்காயோடு சேர்த்து செய்யும்போது காய் வந்து பிஞ்சு சுரக்காயாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சுத்து கொழுப்பு வாங்கி வச்சுருக்கோம். முடிச்சு முடிச்சா இருக்குங்க. நம்ம குடலோடு சேர்த்து கூட கொடுப்பாங்க. நம்ம ஆட்டு குடல் வாங்குறோம்ல, அதோடு சேர்த்து ரெண்டு விதமாக இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி சுத்து கொழுப்பு வந்து அதோடு சேர்த்து கூட கொடுப்பாங்க. மஞ்சள் போட்டு நான் கழுவி வச்சுருக்கேன் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி. இப்போ இது பாருங்கள், பிஞ்சு சொரக்காயாக இருக்கணும். பெருசாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன வறுத்து நம்ம செய்ய போகிறோம், அரைச்சி பவுடர் ஆக்கிட்டு அதுக்கு நம்ம சேர்த்துற பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். பாருங்கள், அடுப்பில் வடை சட்டி வச்சு மிளகு சேர்த்திருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகாய் வந்து ஒரு எட்டு, கொத்தமல்லி விதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன், கா நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டையை ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். கொத்தமல்லி இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் கொத்தமல்லி விதை. ஒரு பத்து வரமிளகாய், இப்போ சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் வறுத்துக்கணுங்க. இப்போ வறுபட்டுருச்சு, ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ சுரக்காய் பாருங்கள், இந்த சைஸில் இருக்கணும். கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். நூறு கிராம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். வெங்காயம் நிறையா சேர்த்தும் போது நல்லது. கொத்தமல்லி கருவேப்பிலை. இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் வடை சட்டியில் அடுப்பு பற்ற வச்சு. இப்போ ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பட்டை போட்டிருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து தாளிக்கிறதுக்கு இதெல்லாம். இப்போ கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயமெல்லாம் சேர்த்திக்கலாங்க. நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து நம்ம கறி சமைக்கும்போது அதிகமாக அதிக அளவில் சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து கம்மியாக இருக்கணும், பூண்டு வந்து அதிக அளவில் சேர்த்தினோம்னா ரொம்ப நல்லது. ஜீரணத்தன்மையை அதிகப்படுத்தும் இந்த சின்ன வெங்காயம்லாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாங்க.
இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்திக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் இதுக்கு மட்டும் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்திக்கிட்டேன். இந்த தக்காளிக்கு மட்டும் தேவையான அளவு. இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறம் பிஞ்சு சுரக்காய் கட் பண்ணி வச்சோம்ல, அதை ஃபுல்லாத்தையும் இதில் சேர்த்திக்கலாம். இந்த ரெண்டு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. பிஞ்சு சுரக்காயும் சுத்து கொழுப்பும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் செஞ்சால். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்திக்கலாம். அதில் நிறைய பேர் கொழுப்பு சாப்பிட மாட்டாங்க, சில பேர் சாப்பிடுவாங்க. இப்போ சாப்பிட்றவங்களாம் தான் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சுத்து கொழுப்புன்னு கேட்டு வாங்கணுங்க. அது வந்து முடிச்சு முடிச்சா நம்ம குடல்லாம் வாங்கும்போது அதையும் சேர்த்தி போடுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஓவர் எண்ணெயாக கரைஞ்சி வராது, இது பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம வந்து சொரக்காய் வணங்கினதுக்கப்புறம் இந்த கொழுப்பெல்லாம் அதில் சேர்த்திக்கலாங்க. இந்த சுத்து கொழுப்பெல்லாம் இது ஃபுல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் அது. அதனால் ஃபுல்லாக ரொம்ப ஓவராக போட்டோன்னே எல்லாம் கரைஞ்சிரும்ல, அந்த மாதிரி பண்ணாது இது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தி கொஞ்சம் கல் உப்பு சேர்த்திக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு எல்லாம் சேர்த்திக்கலாம். உப்பு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா சூடு பிடிச்சி வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணுங்க. இது ஒரு ஆறு ஏழு பேர் சாப்பிட்ற அளவுங்க. இது ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆளுக்கு ஒரு கரண்டி சாப்பிட்டா கூட. இப்போ நம்ம மிளகா மிளகு எல்லாம் வறுத்து வச்சோம்ல, அந்த பேஸ்ட் வந்து இதில் போட்டுக்கலாம். சீரகம் மிளகெல்லாம் அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா சூடு பிடிச்சி வரணுங்க, கொஞ்சம் வதங்கிறதுக்கு லேட்டாகும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாங்க. நான் இடையில ஒரு டைம் வந்து நான் திறந்து கிளறி விட்டுக்குவேன். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. எடுத்தோடனே தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் நல்லா பாருங்கள், இந்த மாதிரி கலரே மாறிடும். அந்த சொரக்காயெல்லாம் நல்லா உப்பு பிடிச்சிருக்கும், கொழுப்புலேயும் சொரக்காயிலையும். அதனால தான் அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கணுங்க. இதுக்கு வந்து நம்ம மிளகாய், மிளகுத்தூள் எதுவுமே மிளகாத்தூள் மிளகுத்தூள் அந்த மாதிரி எதுவுமே போட தேவையில்லைங்க. கரம் மசாலா எல்லாமே எல்லாமே நம்ம வறுத்து அரைச்சி பொடி பண்ணி பேஸ்ட்டாக ஊற்றிட்டோம். அதனால் அது மட்டுமே போதும், எந்த பொடியும் போட தேவையில்ல. இப்போ ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன், இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றணும், பத்தாது. இது செக் பண்ணிக்கலாம், உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் ரெண்டு டம்ளர் தண்ணி இதுக்கு வந்து சேர்க்க போகிறேங்க. அவ்வளோதாங்க, ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு.
இது நல்லா வேகணுங்க. இதே இன்னொரு கொழுப்பு இருக்குங்க, அது அதுவெல்லாம் போட்டோம்னா ஃபுல்லாக கரைஞ்சி அப்படியே வந்துருங்க. நம்ம போடுற அளவுலேயே பாதி தான் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி சுத்து கொழுப்புன்னு கேட்டு வாங்கினோம்னா இது வந்து சீக்கிரமாக கரைஞ்சி போகாது, குடல் கூட சேர்த்து கொடுப்பாங்க. இது இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், திறந்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து நல்லா பார்த்தோமா வெந்திருக்கு. தேங்காய்லாம் சேர்க்கலைங்க. இதே உப்பு காரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கலரே மாறி இருக்குது பாருங்கள். அந்த சொரக்காலாம் நல்லா வெந்திருக்கு. தொடும்போதே பாருங்கள் நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கு. அவ்வளோதாங்க. நம்ம கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிஞ்சு சுரக்காயும் சுத்து கொழுப்பு குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு சாப்பிட விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுத்து கொழுப்பு சாப்பிட்றவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டுக்குமே கரெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல் நல்ல சமையலுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you.